விடுதலை வேட்கைக்கான விதையை தமிழ் மண்ணில் ஆழ ஊன்றிய வீரர் அழகு முத்துக்கோன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், அடிமைப்பட்டு உயிர் வாழ்வதை விட சுதந்திர மனிதனாய் உயிர் விடுவோம் என்று முழக்கமிட்டு விடுதலை வேட்கைக்கான விதையை தமிழ் மண்ணில் ஆழ ஊன்றிய வீரர் அழகு முத்துக்கோனின் தியாகம் அணையாமல் நம்முள் கனன்று கொண்டே இருக்கட்டும் என்று கூறியுள்ளார். சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் பௌர்ணமி தின திருவிளக்கு வழிபாட்டை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தொடங்கி வைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற அறிவிப்பினை நிறைவேற்றும் வகையில் இன்று மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் உட்பட ஐந்து திருக்கோயில்களில் பௌர்ணமி தின நூற்றி எட்டு திருவிளக்கு வழிபாடு தொடங்கப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு, பல்வேறு புரட்சிகரமான திட்டங்களை செயல்படுத்தியது போல் இந்து சமய அறநிலையத்துறையில் சுமங்கலி பெண்களுக்கு பௌர்ணமி தின திருவிளக்கு வழிபாடு இந்த ஆண்டில் இருந்து ஐந்து வாரத்திற்கு பத்தாயிரம் சுமங்கலி பெண்களுக்கு இலவசமாக மங்கள பொருட்களை வழங்குகின்ற திட்டம் போன்ற திட்டங்களையும் செயல்படுத்தி வருவதாக கூறினார். தமிழ்நாட்டில் அங்கன்வாடி மையங்கள் மூடப்படுவதாக கூறுவது முற்றிலும் தவறானது என்று அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். மலைப்பகுதிகளில் முப்பத்து நான்கு அங்கன்வாடி மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன என்றும் தமிழ்நாட்டில் ஆறாயிரத்து ஐநூறு அங்கன்வாடி மையங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன என்றும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே நூறு நாள் வேலை திட்டத்தில் அனைவருக்கும் வேலை வழங்க வலியுறுத்தி ராமகொண்டஹள்ளி ஊராட்சியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் இந்த திட்டத்தில் வேலை வழங்குவதில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக முறைகேடு நடப்பதாகவும் பாரபட்சமாக வேலை வழங்குவதாகவும் குற்றம் சாட்டினர். இதை அடுத்து அவர்களை சமாதானப்படுத்த முன்வந்த ஊராட்சி செயலாளரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உலக மக்கள் தொகை தினத்தை ஒட்டி சேலத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட செவிலியர் மாணவிகள் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருந்து துவங்கிய பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி கொடியசைத்து துவக்கி வைத்தார். நகரின் பல்வேறு பகுதிகள் வழியாக வலம் வந்த இந்த பேரணி அரசு மருத்துவமனை வளாகத்தில் நிறைவடைந்தது. முன்னதாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவது மற்றும் பெண் கல்வி ஊக்குவிப்பதன் அவசியம் குறித்த உறுதிமொழியை மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதேபோன்று வேலூரில் அண்ணா கலையரங்கம் அருகில் இருந்து புறப்பட்ட விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதில் மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும், குடும்ப கட்டுப்பாட்டு அவசியம் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி ஏராளமானோர் பங்கேற்றனர்.
காஞ்சிபுரத்தில் முன்னாள் ராணுவத்தினருக்கான குறை தீர்க்கும் முகாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இதில் ராணுவ ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர் கலந்து கொண்டு தங்கள் குறைகளை அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். முன்னாள் ராணுவத்தினர் தங்கள் ஸ்பார்ஷ் ப்ரோ மற்றும் ஸ்பார்ஷ் அப்டேஷன் ஸ்பார்ஷ் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக இந்த முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மயிலாடுதுறை மாவட்ட விவசாயிகள் பிரதமரின் திருத்தி அமைக்கப்பட்ட பயிர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு குறுவை பருவ நெல் பயிருக்கு காப்பீடு செய்து கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர் எச் எஸ் ஸ்ரீகாந்த் அறிவுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தைந்து வருவாய் கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் ஜூலை முப்பத்தோராம் தேதிக்குள் பயிர் காப்பீடு செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பயிர்க்கடன் பெறும் விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாக பிரீமிய தொகை செலுத்தி பதிவு செய்து கொள்ளலாம் எனவும், மற்ற விவசாயிகள் தங்கள் பகுதியில் உள்ள பொது சேவை மையத்தை அணுகி பதிவு செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.